1969ஆம் ஆண்டு மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட குழு எது? டாக்டர் TV Rajamannar குழு. மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 268 முதல் 293 வரை பகுதி 12. சர்க்காரியா குழு எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டது? 1983. மாநிலங்களுக்கு இடையிலான குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது? 1990. சர்க்காரியா குழு பரிந்துரைத்த பரிந்துரைகள் மொத்தம் எத்தனை? அவற்றில் எத்தனை மத்திய அரசு செயல்படுத்தியது? 247 பரிந்துரைகள், 180 பரிந்துரைகள் மத்திய அரசால் ஏற்கப்பட்டது. அலுவலக மொழிகள் பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 343 முதல் 351 வரை பகுதி 17. முதலாவது மொழி குழு எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டது? 1955. அலுவலக மொழி சட்டம் எந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டது? 1963. இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் தற்போது எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன? 22 மொழிகள். செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாடு எந்த ஆண்டு இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது? 2004. இந்தியாவில் தற்போது எத்தனை செம்மொழிகள் உள்ளன? 6 செம்மொழிகள். தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? 2004. முதன் முதலாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது? தமிழ். சமஸ்கிருதம் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? 2005. தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஓடியா ஆகிய மொழிகள் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. இந்தியாவில் மொத்தம் எத்தனை முறை அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்டுள்ளது? 3 முறை. 1962, 1971, 1975. அவசர நிலை சட்டம் அதிகபட்சம் எத்தனை ஆண்டுகள் இருக்க முடியும்? 3 ஆண்டுகள். தேசிய அவசர நிலை பிரகடனம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் அமல்படுத்தப்படுகிறது? சட்டப்பிரிவு 352. மாநில அவசர நிலை சட்டம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் அமல்படுத்தப்படும்? சட்டப்பிரிவு 356. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது? பஞ்சாப் 1951. நிதி சார்ந்த அவசர நிலை பிரகடனம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் வருகிறது? சட்டப்பிரிவு 360. இந்தியாவில் தற்போது வரை மொத்தம் எத்தனை நிதி சார்ந்த அவசர நிலை பிரகடனம் செயல்படுத்தப்பட்டது? ஒருமுறை கூட இல்லை. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது?
சட்டப்பிரிவு 368 பகுதி 20. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய 368வது சட்டப்பிரிவு எத்தனை வகைகளை விளக்குகிறது? 3 வகைகள். சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படுவது எது? 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்.